யாழ்ப்பாணம் யாக்கரு கரவெட்டியை பிறப்பிடமாகவும் பொத்துவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Markandu Kanagaratnam அவர்கள் 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் மார்க்கண்டு சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மகனும், திரு திருமதி ஆறுமுகம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கண்மணி அவர்களின் அன்பு கணவரும், தர்மலிங்கம், ஆனந்தராசா, தங்கம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஹோசலா, அனுஷா, தனுஷா, மதிராஜ் ஆகியோரின் அன்பு தந்தையும், வேலவன், பகீரதன், சரண்யா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சரஸ்வதி, தேவி, கோபாலன், கணேசன் ஆகியோரின் அன்பு மச்சானும், கோபால், கணேசன், சரஸ்வதி, தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், லதுசன், கேசவன், லக்ஷ்மிகா, வர்ஷா, லக்ஷ்மி, சாயி, கிரிசன், சாருஜன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.